இஞ்சியின் நன்மைகள். இஞ்சி பூமிக்கு அடியில் விளையும் ஒரு மூலிகை காய்கறி ஆகும். இது எண்ணற்ற மருத்துவ குணம் கொண்டது. அதிக சத்துக்கள் நிறைந்தது. ஏழை எளியவர்களும் வாங்கக்கூடிய அளவில் மலிவாக இருக்கும். இஞ்சி மசாலா பொருளாக பல விதமான ருசியான உணவுகளை செய்ய பயன்படுகின்றன. முக்கியமாக பிரியாணி வகைகள், ருசியான குழம்புகள், மசாலா வறுவல்கள் போன்றவை. இஞ்சி முக்கியமாக செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டுவதன் மூலம் நல்ல ஒரு உணவுச் செரிமானத்தை கொடுக்கிறது. வாகனங்களில் பயணம் செய்யும்போது வாந்தி மற்றும் குமட்டலை நிறுத்தவும் பயன்படுகிறது. இஞ்சி சருமத்தின் தோற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரோல்ஸ் போன்ற சேர்மங்கள் உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவுகின்றன. உடலில் வீக்கத்தை குறைக்கும். இஞ்சி தசை வலியை போக்க உதவுகிறது மற்றும் கீல்வாதம் போன்ற அழற்சி நோய்களின் அறிகுறிகளை குறைக்கும். இஞ்சியில் ஆண்டிபாக்டீரியல் மற்றும் ஆண்டிவைரல் பண்புகள் உள்ளன. இது நோய்த்தொற்றுகளுக்கு எதிராக உடலை பாதுகாக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. இஞ்சி இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவும். இஞ்சி புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவும். இஞ்சி இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும்.